இரவில் எள்ளு என்பது நிஷித்த பதார்த்தங்களிலே ஒன்றாகிறது. இதற்கான சில வச்சனங்களை மட்டும் பார்க்க போகிறோம், நிறைய இல்லை. முதல் வச்சனம் தேசிக பிரபந்தத்திலே ஆகார நியமத்திலே தமிழிலே இருக்கிற வச்சனம். ஓரிரவில் எள்ளுடனே கூடிற்றெல்லாம் என்று. ராத்திரி வேளையிலே எள்ளு மட்டும் இல்லை, எள்ளோடு கூடின மற்றவற்றை எல்லாம் கூட நாம் வர்ஜிக்க வேண்டும் என்று ஒரு வரி வருகிறது. அந்த வரி எந்த பாசுரத்தில் வருகிறதோ அந்த பாசுரத்தினுடைய கடைசி வரி உண்ணார் தாமே என்று முடிகிறது. அதனாலே எள்ளுடனே கூடிற்றெல்லாம் உண்ணார் தாமே என்ற வாக்கியத்தை நாம் புரிந்து கொள்கிறோம். எள்ளு பண்டங்கள் இருக்கின்றனவே, எத்தனையோ பண்டங்கள் நாம் எள்ளை பயன்படுத்தி பண்ணுகிறோம். எள்ளுருண்டை என்பது ஒரு பட்சண விசேஷம், எள்ளோரை என்பது ஒரு ஓதன விசேஷம். இவற்றை இந்த மாதிரி எள்ளில் எள் கலந்து எத்தனையோ வஸ்துக்கள் இருக்கலாம். எள்ளு பிரதானமாக இருந்ததால் அந்த வஸ்துவை சாப்பிடக்கூடாது. ராத்திரி வேளையிலே மட்டும்தான் சாப்பிடக்கூடாது. மறுபடியும் பகல் பொழுது வரும் பொழுது அதை சாப்பிடலாம். இது எள்ளுக்கு இரவில் மட்டும் நிஷேதத்தை சொல்லுகிற வச்சனம். இதற்கு பிரமாணமாக ஸ்மிருதி வச்சனமும் இருக்கிறது. சர்வஞ்ச திலசம்பத்தம் நஹத்யாதஸ்தமயம் பிரதி என்று. இது எள்ளு மட்டுமில்லை, தில சம்பத்தம், எள்ளு சம்பந்தப்பட்ட சர்வம் எல்லா வஸ்துவையும் என்று. அதனால் என்ன தெரிவிக்கிறது என்றால், எள்ளை வைத்துக் கொண்டு அதனுடைய விகாரம் மாறுதலாக என்னென்னவோ வஸ்துக்களை நாம் பண்ணலாம். அந்த வஸ்துக்கள் எல்லாமே சூர்யாஸ்தமனம் முதல் விலக்க வேண்டும் கொள்ளலாம். இரவிலே சாப்பிடக்கூடாத வஸ்து கசப்பிஞ்சி. ததிஸ்ராணா, ததி என்றால் தயிர், ஸ்ராணா என்றால் பக்குவமானது, தளிகை பண்ணினது என்ற அர்த்தம். ததிஸ்ராணா என்றால் தயிரும் தயிரிலே தளிகை பண்ணின வேறு வஸ்துக்களும், அதெல்லாம் ராத்திரி வேளையிலே சாப்பிடக்கூடாது. திலசஹகானி, திலம் என்பதுதான் எள்ளு, அதுதான் இன்றைய விஷயம். இப்பொழுது திலத்தை சாப்பிடக்கூடாது. ததியை ராத்திரியிலே சாப்பிடக்கூடாது என்று ஏற்கனவே நாம் ஒரு தடவை பார்த்தாயிற்று. இஞ்சியை சாப்பிடக்கூடாது என்பது இன்றைக்கு புது விஷயமாயிருக்கிறது. ஷாகானி, கீரையையும் ராத்திரியிலே சாப்பிட வேண்டாம். இவற்றை நிஷி நிஷி வேளையிலே, அதாவது இரவு நன்றாக வந்த பிறகு, இருட்டு நன்றாக வந்த பிறகு அதன்னு சாப்பிடுகிறவனுக்கு என்ன ஆகும் என்றால் சற்று பயமுறுத்துகிறார் போலே பேசுகிறது இந்த ஸ்மிருதி வச்சனம். தியஜ்யதே ரூபவா ஸ்ரீபிஹி ரூபம் என்றால் அழகு, வாக்கு என்றால் பேச்சாற்றல், ஸ்ரீ என்றால் செல்வம். ஒரு மனிதனுக்கு அழகு, பேச்சாற்றல், செல்வம் இவை எல்லாவற்றிலும் ஹானி ஏற்படுமாம். இந்த இரவில் உண்ணக்கூடாத பண்டங்களை இரவில் உண்டோமானால், குறிப்பாக எள்ளை இரவிலே சாப்பிட்டால் ரூபம் குறையும், வாக்கு குறையும், ஸ்ரீ குறையும். பெரிய நஷ்டமாகத்தான் நமக்கு இருக்கிறது.